கூற்று ஏ பாருங்க, தம்மை விட அறிவில் சிறந்த பெரியோருடன் உறவு கொள்வது மிகச்சிறந்த வலிமை ஆகும் அப்படின்றாங்க. இது வந்து பார்த்தோன்னா சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தோன்னா சரிதான். ஓகேங்களா? தம்மை விட அறிவில் சிறந்தவங்க, ஓகேங்களா, தம்மை விட அறிவில் சிறந்தவங்க, அனுபவத்திலும் திறமையிலும் வந்து பார்த்தோன்னா உயர்ந்தவங்க யாரு? பெரியோர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்கள வந்து பார்த்தோன்னா துணையாக உறவு அப்படின்னா உறவு கொள்வது அப்படின்னா அவங்கள துணையாக கொள்வது மிகச்சிறந்த வலிமை. ஓகேங்களா? இருக்கிற வலிமைகளிலெல்லாம் சிறந்த வலிமை ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தோன்னா சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தோன்னா சரிதான். ஓகேங்களா? இத்தகைய நட்பு, காரணம் பாருங்க, இத்தகைய நட்பு பொருள், படை, கோட்டை போன்ற வலிமைகளை விடவும் மிகவும் குறைவானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா சரியா தப்பான்னு கேட்டிங்கன்னா இது தப்பு. ஓகேங்களா? எப்படி தப்புனா முதல்ல என்ன சொல்லிட்டாங்க, பெரியோரோட நட்புன்றது எப்படின்றதுனா இருக்கிற வலிமைகள் எல்லாம் சிறந்த வலிமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது பொருள், படை, கோட்டை அப்படின்ற கிடைக்கக்கூடிய வலிமை வந்து பார்த்தோன்னா இதை விட சிறந்த வலிமை இந்த பெரியோருடன் உறவு கொள்வது. ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க காரணத்தில், இத்தகைய நட்பு பொருள், படை, கோட்டை போன்ற வலிமைகளை விடவும் குறைவானது, இதை விட இந்த பெரியோருடைய நட்பு கொள்வதுன்றது குறைவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா அது முரணாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தோன்னா